மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றார் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன். கமல்ஹாசனோடு சேர்ந்து வில்சன், கவிஞர் சல்மா, எஸ்.ஆர். சிவலிங்கம் இவங்க 4 பேரும் பதவியேற்றுக்கிட்டாங்க. ராஜ்யசபா உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டவர்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கு மாத சம்பளமா 1,24,000 ரூபாய் கொடுக்கப்படுது. உறுப்பினர்கள் தங்களுடைய தொகுதி வேலையை பார்க்கறதுக்கும் அலுவலக பராமரிப்பு செலவுக்காகவும் 45,000 ரூபாய் மாதம் கொடுக்கப்படும். அதே போல அவங்களுடைய உதவியாளர்கள் சம்பளத்துக்காகவும் எழுது பொருள், தபால் உள்ளிட்ட அலுவலக செலவுகளுக்காக தனியா ஒரு உதவித்தொகை வழங்கப்படுது. இந்த உதவித்தொகை ஏறக்குறைய 60,000 ரூபாய். இதெல்லாம நாடாளுமன்ற அமர்வுகள் இருக்கும்போது, கூட்டத்தொடர்கள் இருக்கும்போது உறுப்பினர்களுடைய தினசரி உதவித்தொகையாக 2,500 ரூபாய் கொடுக்கறாங்க. அதே போல எம்பிக்கள் தங்களுடைய குடும்பத்தோட வருஷத்துக்கு 34 முறை இலவசமா உள்நாட்டு விமான பயணம் மேற்கொள்ள முடியும். அந்த பயணம் தனிப்பட்ட காரணங்களுக்காக இருந்தாலும் சரி, பணி நிமித்தமா இருந்தாலும் சரி. அதே போல இலவச முதல் வகுப்பு ரயில் பயணத்தையும் நினைச்ச மாத்திரத்துல இவங்களால மேற்கொள்ள முடியும். இவங்க சாலை வழியா பயணம் பண்ணாலும் அந்த செலவுகளையும் அரசாங்கமே ஏற்கும். பெட்ரோல் உள்ளிட்ட செலவுகள். இவங்களுக்கு டோல்கேட் கட்டணம் கிடையாது. அதே போல ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் டெல்லியில பிரதான இடத்துல ஒரு பங்களா தருவாங்க. அது தனி வீடா இருக்கலாம் அல்லது அடுக்குமாடி குடியிருப்பா கூட இருக்கலாம். அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மாதம் 2 லட்சம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்கறாங்க. அதே போல எம்பிக்களுக்கு இலவச மருத்துவ சேவை கிடைக்கும். எம்பிக்கள் மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பத்தினரும் இலவச மருத்துவ சேவையை பெற முடியும். அது அரசு மருத்துவமனையா இருந்தாலும் சரி அல்லது மத்திய அரசின் சுகாதார திட்டத்தின் கீழ் வரக்கூடிய தனியார் மருத்துவமனைகளா இருந்தாலும் அவங்களால இலவச சிகிச்சையை பெற முடியும். பதவிக்காலம் முழுவதும் இலவச தொலைபேசி அழைப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய குடியிருப்புகள், இவங்களுடைய அலுவலகங்கள்ல இலவச அதிவேக இணைய சேவையும் கொடுக்கறாங்க. வருஷத்துக்கு 50,000 யூனிட் வரை மின்சாரம் இலவசம். அதே போல தண்ணீர் 5,000 லிட்டர் தண்ணீர் இலவசமா வழங்கப்படுது. இதெல்லாம் அல்லாம தொகுதி வளர்ச்சி நிதி என்ற பேர்ல வருஷத்துக்கு 5 கோடி ரூபாய் கொடுக்கறாங்க. இதை மாநிலங்களவை உறுப்பினர்கள் தங்களுடைய மாநிலத்துல ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மாவட்டங்களுடைய வளர்ச்சி பணிகளுக்காக பயன்படுத்திக் கொள்ள முடியும்.